என்ன விக்கி? என்னப்பா?
ஓகே.
Okay. Right right right. அம்மா, அந்த லேடி திருப்பிக்கங்க. அம்மா, கொஞ்சம் திரும்பி பாருமா. அம்மா, குழந்தைய காமிமா. பாய். ஓகே. அண்ணே, போடுற மாதிரி, அண்ணே போடுற மாதிரி. ஆ, ஓகேண்ணே.
அக்கா அக்கா.
சார் சார் சார், அப்படியே பாருங்க சார்.
சார், அப்படியே எங்கிட்டு.
ஓகே.
சார், அப்படியே இங்க பாருங்க சார்.
ஓகே, அப்படியே போடுங்க. அண்ணே, அப்படியே பாருங்கண்ணே.
அப்படியே இங்க பாருங்க.
ஓகே.
எங்களுடைய கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதியினுடைய பிறந்த நாளை மார்ச் 1ஆம் தேதி பிறந்த 12 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கின்ற நிகழ்ச்சி வடக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்றது.
மேடம் 9 கூப்பிடுங்க, நான் போயிட்டு
அனைத்து குழந்தைகளுக்கும் 12 குழந்தைகள் பிறந்தன. 12 குழந்தைகளுக்கும் தங்க மோதிரம்.
சார், வரும் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வந்து ரொம்ப இதுவாக இன்டாக்டா போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கு. எதிர்கட்சிகள் வந்து இது வரைக்கும் பலவீனமா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதை நம்ம எப்படி பார்க்கணும்?
அதாவது நாங்கள் எதிரிகளை பலவீனமாகவும் எடைபோட மாட்டோம். ஆனால் அதே நேரத்தில் எங்களுடைய சக்தி என்ன என்பது எங்களுக்கு நன்றாக தெரியும். மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்களுக்கு நன்றாக தெரியும். ஒன்றை மட்டும் உறுதியாக சொல்கின்றோம், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த மாபெரும் இயக்கத்தை எந்த ஒரு சக்தியாலும் அழித்து விட முடியாது, ஒழித்து விட முடியாது, இருக்க முடியாது என்று சொல்லிவிடுகின்ற சக்தி இந்திய அரசியலில் யாருக்கும் கிடையாது. தமிழக மக்களுடைய இதயங்களிலே இடம்பெற்றிருக்கிற கட்சிதான் தலைவர் தளபதியினுடைய திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நான் தெரிவித்துக்
இந்த தேர்தலில் பாஜக 30 விழுக்காடு வந்து நாங்க வாக்கு வங்கி வச்சிருக்கோம், வாக்கு வங்கியை பார்க்க போறீங்கன்னு சொல்லி
அதாவது சொல்றவங்க எதை வேணாலும் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருக்கலாம், நடக்கிறதை தான் பார்க்கணும். முதல்ல 3% தாண்டட்டும், அப்புறம் 30% போவோம்.
சார், தமிழ்நாட்டில் வந்து போதைப் பொருள் அதிகமாக
சார் அண்ணாமலை
உதயசூரியன் உதயமான நாள் இன்று 1958 இருந்து உதயமானது. இது வரைக்கும் வேற எந்த அரசியல் கட்சிக்கு இல்லாம ஒரு நிலையான ஒரு சின்ன ஒரு உள்ள கட்சியா அதிமுக இருக்கு, எப்படி பாக்குறீங்க?
1000 கைகள் மறைத்து நின்றாலும் உதயசூரியனை யாராலும் மறைக்க முடியாது, தமிழ்நாட்டில் மறைக்க முடியாது.
சார் தமிழ்நாடு ஃபுல்லா எம்பிக்கள் காணல அப்படின்னு சொல்லி ஏடிஎம்கே போஸ்டர் வந்து ஒட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அது வைரலா போயிட்டு இருக்கு. அது பிரச்சனை இஷ்யூவாயும் போயிட்டு இருக்கு.
அதாவது அவங்க எம்பிக்கள் காணாம போனதை இன்னைக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்காங்களே தவிர எங்க எம்பிக்கள் மக்களோடு தான் என்னைக்கு இருக்காங்க. எந்த இடத்துலையும் எங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்க்கலாம். அதனால வந்து அவங்க எம்பிக்கள் அந்த காலத்துல காணாம போனவங்களை இன்னைக்கு தேடிக்கிட்டு இருக்காங்க. திருப்பி சீட்டு கொடுப்போமாங்கிறதுக்காக வேண்டி இப்ப தேடிக்கிட்டு இருக்காங்க அவங்க.
சார்
அதான்
சார்,
சார்
சார், சாமியார் இறந்துட்டாரு, பாக்கி சிறப்பு முகாம்ல இருக்க அவங்களை விடுதலை பண்ணணுங்கிற கோரிக்கை வந்து எப்படி பாக்குறோமா?
தமிழ்நாட்டுல
சார், நாங்க அந்த கோரிக்கையை நாங்களும் வலியுறுத்துகிறோம்.
சார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து உதயநிதி ஸ்டாலின் வந்து அவருடைய அப்பாவோட தயவு இல்லாம 2 ஓட்டு கூட வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு, நேற்று பேட்டி கொடுத்திருக்காரு.
போதைப் பொருள் கலாச்சாரம்
அதாவது மிகப்பெரிய வெற்றியை சேப்பாக்கம் திருவல்லிக்கேணியிலே பெற்றவர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். தமிழக மக்களுடைய இதயங்களில் இருக்கக்கூடியவர். அவருடைய உழைப்பு என்பது திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களாலும் தமிழக மக்களாலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒன்று. எனவே அதை அண்ணாமலை போன்றவர்கள் மூடி மறைக்க முயன்றாலும் அதை உதாசீனப்படுத்தினாலும் தமிழக மக்கள் இதயங்களிலே உதயநிதி ஸ்டாலின் என்பவருக்கு தனி இடம் இன்றைக்கு இருக்கிறது.
சார்,
நிறைய பேர் சேர்க்கிறாங்க. யாரு பல்வேறு வழக்குகள் இருக்கிறவங்களை தெரிஞ்சே சேர்க்கிறாங்க அவங்க. ஆனா தெரியாமல் யாராவது இன்னைக்கு வந்து 2 கோடி தொண்டர்கள் வைத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய இயக்கம் இந்த இயக்கம். நாங்க ஒவ்வொருத்தரையும் கண்ணாடி, பூத கண்ணாடி வச்சு உங்களுடைய கேரக்டரை பார்க்க முடியாது. எங்களுடைய கவனத்துக்கு வந்துச்சுன்னா நிச்சயமாக அவர்களை திராவிட முன்னேற்ற கழகம் எந்த குற்றவாளிகளையும் சேர்க்காது, அனுமதிக்காது, அவர்களுக்கு உறுதுணையாக இருக்காது, உடந்தையாக இருக்காது.
மதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை இழுபறியா இருக்குது அப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் சும்மா வெறும் வெளியே சொல்லிட்டு இருக்க புரளிகளை தவிர வேற அல்ல. எல்லா கூட்டணியும் சுமூகமாக போய்கொண்டிருக்கிறது. அதை ஆதரித்து கூப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஏதாச்சும் ஒரு பிரச்சனையை கிளப்பி விடுவோமான்னு பார்ப்பாங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் எங்களுடைய தோழனாக இருக்கிறது, அதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அகில இந்திய தலைவர்கள் மிகுந்த மரியாதையை எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் எங்கள் கழகத் தலைவர் தளபதி மீது வைத்திருக்கிறார்கள். அதே போல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் தலைவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள். எனவே நாங்கள் எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த இந்தியா கூட்டணி உருவாவதற்கு அடிப்படையாக இருந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின் என்பதை நாங்கள் ஏன்னா 3 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அவர் சொல்லிவிட்டார், எதிர்கட்சிகள் எல்லாம் இணைந்து ஒரு கூட்டணி அமைக்க வேண்டும் என்று.
பாண்டியன்
எனவேதான் இன்றைக்கு திமுகவே இருக்காது என்று ஏகப்பட்டு பேசக்கூடிய அளவிற்கு இன்றைக்கு பாரத பிரதமர் மோடி தரம் தாழ்ந்து வந்திருக்கிறார் என்று சொன்னால் அது இந்தியா கூட்டணிக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வெற்றி.
எடப்பாடி.
இறக்கிறேன்னா இறக்கிறேன்.
மக்களுக்கு கொடுப்பா. எல்லாரும் நிக்கிறேன், எல்லாரும் போய் கொடு, எல்லாருக்கும் போய் கொடு, எல்லாரும் உள்ள போய் கொடு.